பேசினார்ல,
ஆமாங்க.
அவர் சேலத்துக்காரரா?
ஆமாங்க.
சொந்தக்காரரா? என்ன என்ன முறையில் பழக்கமா அவர்?
ஒன்றும் இல்லை, அவர் நாங்கள் இயக்கமாக இருக்கிறோம். தேசிய சீர்திருத்த இயக்கம்.
சரி சரி.
அவர் தலைவர், இயக்கத்தோட தலைவர் அவர்.
ம் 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 சரி ரைட் சரி. அது ஒன்றுமில்ல, இப்போ நீங்கள் பேசுகிறதுனா டாக்டர் சாரை வந்து நேராக பார்க்கணும், ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கணும்.
ஆ ஆ
அடுத்த ஆள் வீட்டெலாம் பேச விடாதீங்க டாக்டர்கிட்ட.
ஆ
அவங்க வந்து டியூட்டியில் உள்ளவங்க.
ஆ
ஆ மருத்துவத்துறையை பற்றி தெரியும், சே சீ சீர்திருத்த இயக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம் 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 ம்
அடுத்த ஆளெல்லாம் எதுவும் பேசக்கூடாது இனிமேல்.
ம் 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 சரிங்க.
ம் வாங்க, ஆறாந்தேதி வாங்க.
ஆ சரி.
வேறு யாரும் பேசாத பேச வைக்காதீங்க.
ம் சரிங்க சரிங்க, நேராக வரேன்.
ரைட் ரைட்.
சரி சரி, நல்லது.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
நான் ஜெயசீலன் பேசுறேங்க, தேசிய சீர்திருத்த இயக்கத்திலிருந்து.
ம் வணக்கம், சொல்லுங்கள்.
கீழத்தூவல் காவல் நிலைய ஆய்வாளருங்களா, துணை ஆய்வாளரா?
ம் துணை ஆய்வாளர்
ஆ, பேருங்கய்யா?
கோட்டைசாமி.
கோட்டைச்சாமி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் முத்துமணின்னு சொல்லிட்டு எங்க இயக்கத்தோட உறுப்பினர்கிட்ட நீங்க பேசியிருக்கீங்க.
ம் ஆ
அவர் வந்து எங்க இயக்கத்துல உறுப்பினரா இருக்கிறாரு.
ம் ம்
அவருடைய அடிப்படை உரிமை, அவர் மனைவியும் உறுப்பினரா இருக்காங்க.
சரி.
அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் சட்டப்படியும் நீதிமன்ற உத்தரவுகள் படியும் பாதுகாக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
அந்த அடிப்படை உரிமையை மீறக்கூடிய ஒரு பணியாளரை வந்துட்டு அப்படி மீறக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு புகார் அனுப்பியிருக்கோம்.
சரி. ம்
அவங்களுடைய உயர அலுவலர்களுக்கு அனுப்பியிருக்கோம்.
சரி.
அது சம்பந்தமா நான் அவங்ககிட்ட பேசியிருக்கேன்.
சரி.
அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நீங்க
ம் ம்
சொன்னதாகவும், அவங்கள வந்து காவல் நிலையத்துக்கு நீங்க வர சொன்னதாகவும், அந்த டாக்டர் வந்துட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறதாகவும் எனக்கு தகவல் சொன்னாரு.
ம் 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 ஆமாம் ஆமாம். ஆ
என்ன புகார் கொடுத்திருக்கிறாருங்க? எதுக்காக காவல் நிலையம் வரணுங்க?
புகார் என்ன கொடுத்துருக்காருன்னா, அந்த அவங்க வந்து முறையாக வந்து சிகிச்சை எடுத்துக்கிறோன்னு எங்கள் விஹெச்என் மூலமாக டெலிவரியில் வந்து அவங்களுக்கு ட்ரபுள் இருக்குது.
ம் ம்
அதை வந்து நாங்கள் அந்த அவங்க குழந்தை பிறந்ததுலேருந்து வாட்ச் பண்ணணும், நாங்கள் என்ட்ரி பண்ணணும், அவங்களுக்கு பிக்மி நம்பர்னு ஒரு ஐடி நம்பர் கொடுக்கணும்.
ம்
அவங்களுக்கு நாளடைவில் அந்த டெலிவரி டயத்தில் ப்ராப்ளம் இருக்குது. நான் இது மூணாவது குழந்தை.
ம் ம்
அதை வந்து நாங்கள் இதை வந்து கவர்மெண்ட் ரூலு தான், இதை நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து நேரடியாக பேசி அந்த மாதிரிலாம் அவங்கள அழைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக வந்து கொடுத்துருக்காரு.
ம் ம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமாம் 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 தொலைபேசியில் பேசினா சொல்லியிருக்காரு.
என் மேலையும் புகார் கொடுத்துருக்காரா? சரி, தொலைபேசியில் பேசினதா சொல்லியிருக்கிறாரு, மிரட்டினதா தான் சொல்லியிருக்கிறாரான்னு.
ம் சேலத்திலிருந்து பேசுகிறேன், இது அவர் சார்பாக உங்கள்கிட்ட பேச என்று கூறி முத்துமணி பிக்மி கேட்கக்கூடாது, பிக்மி நம்பர் கொடுக்கறதுக்கு வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் மிரட்டிட்டு தான் சொல்லியிருக்கிய.
ஆ, நான் மிரட்டினதா சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்ப என் மேலையும் கேஸ் கொடுத்துறாரு இல்லையா? என்னை பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, சரிங்களா?
ஆ
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, உங்ககிட்ட புகார் கொடுத்திருக்கிறவரு கொடுத்திருக்கிறது நான் காக்னிசபிள் அஃபென்ஸுங்க.
ஆ ஆ
ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டை வயலேட் பண்றாரு.
ஆ ஆ
அவர் வந்துட்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் அரசமைப்பு சாசனத்துக்கு எதிராகவும் சட்டத்துக்கு முரணாகவும் நடக்கிறாரு.
ம் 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 சரி.
அவர் மேல நாங்க இங்க கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்றோம்.
ம் ம் பண்ணுங்க.
நீங்க இந்த கேஸை இன்டிமிடேட் கிரிமினல் இன்டிமிடேஷனா இந்த உங்களுக்கு ஜூரிசிக்ஷனே இல்லாத ஒரு கேஸை அவங்களுடைய அடிப்படை உரிமை மீறினதுக்காக கொடுக்கப்பட்ட
ம் ம் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களா எங்களுக்கு?
சார் ஜூரிசிக்ஷன் என்னன்னு பாருங்க சார். காக்னிசபிள் அஃபென்ஸ் இருக்கணுங்க.
ஹலோ, நான் சொல்ற கேளுங்க.
ஒருத்தர் வந்துட்டு ஒரு சிகிச்சைக்கு வரமாட்டேன் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஜூரிஸ்டிக்ஷன் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா எங்களுக்கு?
ஒருத்தர் சிகிச்சை,
நான் சொல்ற கேளுங்க, நீங்க ஜூரிஸ்டிக்ஷன் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா?
ஆமா சார், ஜூரிசிக்ஷன் என்ன ஜூரிசிக்ஷன் இருக்கு உங்களுக்கு சிவில் மேட்டர்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ல?
உங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் எங்க இருக்குன்னு போய் பாருங்க, அதை பாத்துக்கோங்க.
என்னங்க
ஹலோ,
போன் பேசிட்டு இருக்கும் போதே கட் பண்றீங்களா சார்?
நான் உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. கட் பண்றேன்னா என்ன அர்த்தம்?
பேச வேண்டிய பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சார்.
நீ யாருங்க என்கிட்ட பேசுறதுக்கு?
நான் யாருன்னா எங் எங்க இயக்கத்தோட உறுப்பினரை நீங்க போன் பண்ணி விசாரணைக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க?
உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் வந்து முத்துமணியை விசாரணை கூப்பிட்டுருக்கேன்.
அவர் என்ன அஃபென்ஸ் பண்ண, என்ன குற்றம் பண்ணாருங்க?
நீ யாரு அதை கேட்கறதுக்கு? நீ கேட்க கூடாதியா?
நான் கேட்பேங்க, எங்க இயக்கத்தோட உறுப்பினரை.
நீ கட் பண்றியா என்ன சொல்ற?
என்னங்க என்னங்க? ஹலோ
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 சார் வணக்கம் சார், கீழத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க சார், யார் பேசுறீங்க?
Sir hello கேட்குறாங்க
sir K sir police ஸ்டேஷன்ல இருந்து யார் பேசுறீங்க
சார்? அடிஷனல் ரைட்டர் பேசுகிறேங்க சார். என்னங்க சார் கலர் போலீஸ்க்கு அடிச்சிருக்கீங்க, என்னங்க சார் பிரச்சனை? எந்த போலீஸ் உங்களை வந்து பிரச்சனை பண்ணது?
சார்? உங்க உங்க பேருங்க சார்?
என் பேர் தமிழ்மணிங்க சார். தமிழ்மணி.
தமிழ் மணி. நான் ஜெயசீலன் பேசுறேன் சார்.
சொல்லுங்க சார், நீங்கள் எந்த ஊருங்க சார்?
நான் சேலத்துல இருந்து பேசுறேன் சார்.
சேலமாங்க சார். என்னங்க சார்?
சார் இப்போ அந்த உங்க காவல் நிலையத்தை சேர்ந்த கோட்டைசாமின்ற ஆய்வாளர், துணை ஆய்வாளர்
சரிங்க சார்.
எஸ்ஐ வந்து எங்க இயக்கத்தோட உறுப்பினர் முத்துமணி அப்படின்றவரை கூப்பிட்டு போன்ல கூப்பிட்டு விசாரணைக்கு வர சொல்லியிருக்கிறாரு.
சரிங்க சார்.
யாரோ நெப்போலியன்றவரை மருத்துவர் வந்துட்டு கொடுத்த புகாரின் அடிப்படையில விசாரணைக்கு வர சொல்றாரு.
சரிங்க.
சரிங்க சார்.
ஒரு மருத்துவர் ஒரு மருத்துவ சிகிச்சையை தேர்ந்தெடுக்கிறது ஒரு தனிநபரோட அடிப்படை உரிமைங்கிறது அரசமைப்பு சாசனத்துல உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
சரிங்க சார்.
ஒருத்தருடைய மருத்துவ சுதந்திரத்துல யாரும் தலையிட முடியாது.
சரிங்க சார்.
அவங்களுடைய உடல் ரீதியான மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறதும் மறுக்கிறதும் அவங்களோட விருப்பம் அப்படிங்கிறத இதை இந்த சுப்ரீம் கோர்ட்டை கண்டெம்ட் பண்ணி கான்ஸ்டியூஷனை வயலேட் பண்ணி சட்டவிரோதமா ஒரு மருத்துவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு கட்டாயமா வந்துட்டு அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு சொல்லி சொல்றதுக்கும் பிக்மி நம்பர் எடுக்கணும்னு சொல்றதுக்கும் கட்டாயப்படுத்துறதுக்கு ஒரு மருத்துவத்துக்கு உரிமை இல்லை.
சரிங்க சார்.
அவர் சட்டவிரோதமா செயல்படுறாருன்னு அவருடைய உயர் அதிகாரிகளுக்கு நாங்க புகார் கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனா அவர் இப்ப சட்டவிரோதமா இதை வந்து கிரிமினல் இன்டிமிடேட்டனா வந்துட்டு புகார் கொடுத்திருக்காரு. அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த புகாரின் அடிப்படையிலேயே அவர் மேல குற்ற வழக்கு நாங்க தொடர முடியும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி அந்த புகாரின் அடிப்படையில இது நான் காக்னிசபிள் அஃபென்ஸ். இந்த அஃபென்ஸுக்கு அந்த அஃபென்ஸா பொய்யா ஒரு அஃபென்ஸை வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இருக்கிறதுக்காக நீங்க எங்களுடைய இயக்கத்தோட உறுப்பினரை போன் பண்ணி கூப்பிட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறது அப்படிங்கிறதும் ஒரு அஃபென்ஸ்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். இல்லை, அதாவது ஒன்றும் சார், நான் புரிஞ்சுக்கங்க, அந்த அவர் வந்து மருத்துவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த விசாரணைக்கு அவருக்கு படிச்சுட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை படிச்சுட்டு விசாரணைக்காக கூப்பிட்டாரு. உங்கள்கிட்ட எதுவும் தவ இருங்க இருங்க.
விசாரணைக்கு கூப்பிட முடியாதுங்க சார். ஒரு விசாரணைக்கு கூப்பிடுறதுக்கு என்ன அருகதை இருக்குதுங்க உங்க உங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
சரி சரி சார்.
காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு மட்டும்தான் சார் நீங்க வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஃப்ஐஆர் போட்டு விசாரணை கூப்பிட முடியும்.
இப்போ வந்து உங்களை எதுவும் தவறா எதுவும் அவர் எஸ்ஐ சார் பேசுனாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ஏன் என்ன என்ன நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி அவரை மிரட்டி இருக்கிறாரு.
சரிங்க சார்.
நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்கிட்டயோ டாக்டர்கிட்டயோ பேசக்கூடாதுன்னு மிரட்டி இருக்கிறாரு. நான் போன் பண்ணா போன் பண்ணிட்டு போன் பண்ணிட்டு நீங்க எல்லாம் பேச வேணாம், உங்ககிட்ட போன் பண்றதுக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி கட் பண்றாரு, பதில் சொல்லாம அவரை வந்துட்டு கட்டாயப்படுத்துறாரு.
ஆ
இதெல்லாம் எப்படி எங்க இயக்கத்தோட உறுப்பினர்ன்ற முறையில, நான் இந்த இயக்கத்தோட தலைவன்ற முறையில இந்த அடிப்படை உரிமை மீறலை எதிர்க்கிறதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு, அது சம்பந்தமா சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்குங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? இந்த மாதிரியான சட்டவிரோத நடைமுறைய போலீஸ் கையில் எடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான விஷயம் இல்ல.
ம். சரிங்க சார்.
பொது ஜனங்கள் தான் வந்துட்டு இங்க உங்களுக்கு அந்த டாக்டருக்கு எல்லாருக்கும் அதிகாரி,
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
புரியுதுங்களா? நாங்க தான் எஜமா, நீங்க எங்களுக்கு வேலை செய்யறவங்க.
ம். சரி.
நீங்க அதிகாரின்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. உங்களுக்கு உங்களோட உயர் அதிகாரி வேணா அதிகாரியா இருக்கலாம், ஆனா உங்க உயர் அதிகாரி நீங்க எல்லாருக்கும் நாங்க தான் அதிகாரி, புரியுதுங்களா?
சரிங்க சார். சரிங்க சார். சொல்லுங்க சொல்லுங்க. சரிங்க சார்.
அத அதனால எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் உங்களுக்கு பணியமர்த்தி இருக்கிறோம்.
சரிங்க சார்.
சட்டப்பூர்வமா அரசமைப்பு சாசனத்தினுடைய முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாவது பிரிவின்படி அரசமைப்பு சாசனத்துக்கும் அதன்படியான சட்டத்துக்கும் கட்டுப்பட்டு மட்டும்தான் நீங்க வேலை செய்யணும்.
ஆ.
உங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஒண்ணும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்ப அதுபடி அவரை வந்து நடக்க சொல்லுங்க. இனி மீறி ஏதாவது நடவடிக்கை மேற்கொண்டா இங்க வந்து வழக்கு நான் இங்கேயே பதிவு பண்ணிடுவேன் சேலத்துல.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
சரிங்களா? ஏற்கனவே இது மாதிரி செயல்பட்ட கலெக்டர் மேல எல்லாமே வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் சேலத்திலேயே.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
மயிலாடுதுறை கலெக்டர் மேல இங்க ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது.
சரிங்க சார்.
அதனால சட்ட சிக்கல்ல வந்துட்டு நீங்க என்னமோ வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வச்சு நடத்துறதுனால யாரை வேணாலும் எப்ப வேணாலும் கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ என்ன சார் இப்போ அவர் எது?
சட்டப்படி நடக்கணும். உங்க எஸ்ஐ கிட்ட சொல்லிடுங்க.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு என்ன அவர் எஸ்ஐ சார்?
உங்க இன்ஸ்பெக்டரோட நம்பர் சொல்லுங்க. என் மேலையும் மிரட்டினதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாராமா.
சரிங்க சார்.
முடிஞ்சா முடிஞ்சா எஃப்ஐஆர் போடுங்க.
சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ
நான் இங்க உங்க மேலையும் அந்த டாக்டர் மேலையும் இங்க கேஸ் நான் ஃபைல் பண்றேன்.
சரிங்க சார்.
ரெண்டு பேரும் கேஸ் நடத்துவோம்.
சரிங்க சார்.
கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிட்டு பாத்துக்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்க இன்ஸ்பெக்டர் நம்பர் சொல்லுங்க சார். உங்க இன்ஸ்பெக்டரோட போன் நம்பரும் அவர் பேரும் சொல்லுங்க.
எங்க இன்ஸ்பெக்டர் பேரு திரு S Elangovan.
ஆ mobile number சொல்லுங்க sir.
Eight three triple zero eight three triple zero பத்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு triple zero
Sir eight three eight three triple zero
பத்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு.
பத்து எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுங்களா?
ஆமாங்க sir.
Eight three zero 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 one eight five eight கரெக்டுங்களா
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சார்? நான் சொன்னது வந்துட்டு நீங்க அப்படியே உங்க எஸ்ஐ சொல்லிருங்க, உங்க இன்ஸ்பெக்டருக்கும் சொல்லிருங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
சட்டவிரோதமா நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா உங்க மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லளவும் தயங்க மாட்டோம் நாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுக்கு அப்படி ஏதாவது ஆதாரம் இருக்குது, இல்ல பொய் வழக்கு போடலாம் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா தாராளமா போடுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதையும் நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
புரியுதுங்களா?
சரிங்க சார்.
போடுங்க. அதுக்குண்டான விளைவுகளையும் நீங்களும் சந்திப்பீங்க.
நல்லதுங்க சார். நல்லதுங்க சார். சரிங்க சார்.
எப்படி போடுறீங்களா பொய் வழக்கு?
அவர் எஸ்ஐ சார்ட்ட சொல்லிவிடுவோங்க சார். இன்ஸ்பெக்டர் ஐயாட்ட பேசிட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோங்க சார்.
சரி, ரைட்டுங்க சார். நல்லதுங்க.
நல்லதுங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thank you sir. ம் சரிங்க சார்.